Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது இந்த ஹோமுடைய இரண்டாவது வீடியோ. முந்தைய பதிவில எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம்னு பார்த்தேன், முடியல. காரணம் என்னன்னா லென்த்தியா போகுது. ஸோ அதை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி அடுத்த பதிவுல போடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த இரண்டாவது பதிவை நம்ம வந்து உங்களுக்கு அறிய தரோம். ஸோ இந்த இரண்டாவது பதிவுல நம்ம என்ன அப்படின்னு பார்க்க போறோம்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆதரவற்றவர்களுக்கு வந்து உணவளிக்கக்கூடிய திட்டத்தின் மூலமாக மக்கள் மனமும் வந்து கொடுத்த சின்ன சின்ன விருந்துகள், அதை பத்தி தான் இதில் பார்க்க போறோம். குறிப்பா சொல்ல போனா, மனிதர்களுக்கு எப்படி உண்ண உணவு, உடை, உறைவிடம் கொடுத்து இதை பராமரிச்சு ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த ஹோமம் நடத்துறவங்க வந்து இந்த புறாக்கா வேண்டி ஒரு சின்ன ஒரு கூண்டு கட்டியிருக்காங்க. அது எல்லாம் ஒட்டு குடித்தனம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வெளியில இருக்கக்கூடிய பலகைகள், நாதியற்று கிடக்கக்கூடிய அந்த ஷீட்ஸ், இதெல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன கூண்டு மாதிரி தயாரிச்சு கிட்டத்தட்ட ஒரு 200 புறாக்கள், அன்னப்பறவை, வாத்து, கின்னிக்கோழி, வான்கோழி, இந்த மாதிரி முயல், இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதுகளை முறையா பராமரிக்கிறதுக்கு ஒரு அதுகளுக்கு ஒரு உறைவிடம் எப்படி மனிதர்களுக்கு அவர் கொடுக்குறாரோ அதே மாதிரி இந்த புறாக்களுக்கும் இந்த உயிரினங்களுக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை என் மனசுல தோணுச்சு. அவங்களா கேட்கல. ஸோ நான் தான் கேட்டேன், சார் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்களேன். நான் என்ன செய்ய, வருமானம் இல்லை, இவங்களுக்கு சாப்பாடு போடுறதே நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு, இதுக்கு போடுறாங்க, உணவுகள் கொடுக்குறாங்க, ஆனா அதை முறையா வந்து அதை வந்து ஒரு உறைவிடத்தை கொடுக்க முடியல அப்படிங்கும்போது அந்த வீடியோல சொல்லியிருந்தேன் போன வீடியோல. ஸோ அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு சென்னையில இருந்து ஒரு கால் வந்தது. சார் இந்த மாதிரி நீங்க புறாக்கூடு விஷயமா, அந்த பறவைகள் விஷயமா சொல்லியிருந்தீங்க, அதுக்கு ஒரு 10,000 ரூபா நான் தர்றேன் அப்படின்ட்டு முதல்ல வந்து ஒரு மனிதர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டார். ஸோ அது கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா ஆகும். அதை ஃபுல்லா வேலி அடிச்சு அதுக்கு ஒரு ஷீட் போட்டு குறைந்தபட்சம் 1,00,000 ரூபா ஆகும். அதனால எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்ல உள்ளங்களுடைய அந்த கருணையினால இந்த மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பறவைகளை கூட நம்ம வந்து பராமரிக்கலாங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கு. ஸோ அது தொடர்பாக யாராவது உதவி செய்ய நாடிட்டு இருந்தா உங்களால இயன்ற அளவுக்கு இந்த பறவைகளுக்காக வேண்டி நீங்க, இந்த பறவை கூண்டுக்காக வேண்டி நீங்க கொடுத்தீங்கன்னா அதையும் நம்ம வாங்கிக்கலாம். அதை வாங்கி அது நமக்கு அந்த ஃபுல்ஃபில் ஆனதுக்கு அப்புறம் இந்த இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணலாம். இது ஒண்ணு. இரண்டாவதா இன்னைக்கு இங்க நடக்கக்கூடிய விருந்து, இந்த விருந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காயல்பட்டினம் மஹதரத்துல் காதிரியா அரபிக் கல்லூரியுடைய ஒஸ்தாதுமார்கள், அந்த மத குருமார்கள் வந்து விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, பசித்தோருக்கு உணவு வழங்கும் திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுல வந்து நிறைய ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம ஊரை தழுவி இருக்கக்கூடிய நிறைய ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இங்கேயே சமைச்சு அருமையான ஒரு சாப்பாடை அவங்க கை மூலமாவே இங்க கொடுக்குறாங்க. நம்முடைய நபிகளாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அதன் நினைவாக இந்த மக்களுக்கு இந்த உணவை வழங்குறாங்க. அதுல சிறப்புரையாற்றியிருந்த அந்த ஒஸ்தாத் சொன்ன வார்த்தைகள் ரொம்பவுமே மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படின்னா, ஏழைக்கு உணவளிப்பதுங்கிறது இறைவனுக்கும் நமக்கும் ஏற்படுத்தக்கூடிய இணைப்பு, ஒரு நெருக்கம்னு அழகா பேசியிருந்தாங்க. அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
கதிஜா அம்மா எப்படி இருக்கிறீங்க?
நல்ல மாதிரியே இருக்கும் பாபா.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பாக்குறேன்.
ஆ.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பாக்குறேன்.
ஆமாம், நீங்கள் வரலையே நினச்சேன், வரலையேன்னு.
ஆமா,
நல்லா இருக்குது, பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா?
ரொம்ப சோகமா இருக்கிறீங்க என்ன? நல்லா இருக்கு.
துவா கேட்டே இருப்பேன்.
வலைக்கும் அஸ்ஸலாம். எந்த ஊருமா?
உங்க ஊர் தானே?
காயல்பட்டமா?
காயல்பட்டி.
சரி சரி.
முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த நாளிலே குறிப்பாக இந்த மத்தியான வேளையில் உங்களுக்கு சிறப்பான உணவு வழங்குவதற்காக காயல் பட்டணத்திலிருந்து அருமையான மத குருமார்கள், அருமையான போதகர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். வந்திருக்கின்ற அவர்களை முதலாவது முதியவர்களாகிய உங்களின் சார்பாக வருக வருக என்று நான் அன்போடு வரவேற்கின்றேன். எதற்காக வந்திருக்கிறார்கள் என்றால், பசித்தோருக்கு உணவு வழங்குவது என்பது அவர்களுடைய அருமையான ஒரு திட்டம். அந்த அடிப்படையிலே கடந்த 3 வருடங்களாக எங்கேயாவது பசித்த மக்கள், இல்லாத மக்கள், ஏழை மக்கள், இயலாத மக்களை தேடி சென்று அவர்களுக்கு இந்த சிறப்பான இந்த உணவை வழங்கி வருகிறார்கள். 3 வருடமாக வழங்குகிற அவர்கள் இன்றைக்கு நம்முடைய லைட் முதியோர் இல்லத்தை தேடி வந்து இங்கே இருக்கிற பெரியவர்கள் மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், படுக்கையில் இருக்கிறவர்கள் என்று கண் தெரியாதவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சிறப்பான உணவை வழங்குவதற்காக அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அதுவும் எதன் அடிப்படையிலே இங்கே வழங்குகிறார்கள் என்றால், அருமையான இறை தூதுவர் முகமது நபி அவர்களுடைய அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் இன்றைக்கு இந்த சிறப்பான விருந்தை உங்களுக்கு வழங்க வந்திருக்கின்றார்கள். வந்திருக்கின்றவர்களுக்கு மறுபடியுமாக உங்கள் சார்பாக நன்றியை கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிறுவனத்தின் நிர்வாக பெருமக்களே, நாங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக காயல்பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு எங்களுடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு நாங்கள் உணவளித்து வருகின்றோம். நீண்ட காலமாக நினைப்பது இந்த ஆறுமுகநேரியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்தாபனத்திற்கு வர வேண்டும், இங்குள்ள மக்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும் என்று நீண்ட காலமான ஒரு ஆசை அது இப்போது நிறைவேறிக்கிறது. பல உணவளிப்பதில் மிக்க சந்தோஷம் அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். இதன் மூலமாக நாங்களும் நிறைய சேவைகள் செய்வதற்கு நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை வாழ்த்தி 2 வார்த்தைகள் எங்களுடைய ஸ்தாபனம் காயல்பட்டணம் மஹ்லரத்துல் காதிரியா அரபிக்கலுடைய முதல்வர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அசையீது அப்துல் ரஹ்மான் பாக்கவி ஃபாதில் அஹ்சனி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பிற்கினிய அருமையான இந்த ஸ்தாபனத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, இந்த ஸ்தாபனத்தில் காப்பாளர்களாக செயல்படக்கூடியவர்களே, இங்கே தங்கி இருக்கக்கூடிய இனிமையான அருமையான சகோதரர்களே, சக உறவினர்களே, இறைவனுடைய அருளும் பாசமும் நம் அத்துணை பேரின் மீதும் இறங்கி அருள் புரியட்டுமாக. அருமையானவர்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டின்படி இறைவனுக்கு குடும்பம் இல்லை, இறைவனுக்கு தாய் இல்லை, பிள்ளை இல்லை, பெற்றோர்கள் இல்லை, யாருமே இல்லை, யாருடைய தேவையும் அவனுக்கு இல்லை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. அல்லாஹ்வுடைய குடும்பம் என்பது படைப்புகள் அத்தனையும். அஹப்புஹும் இலைஹி, அவனுக்கு ரொம்ப பிரியமானவங்க யாருன்னா அன்ஃபஉஹும் இலைஹி, அவங்களுக்கு யார் யார் உபகாரம் செய்கிறாளோ அவங்க ரொம்ப பிரியமானவர்கள். இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் பணக்காரன் ஆக்கிடலாம், அவனுக்கு குறைவா இருக்குதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன் சிலரை பணக்காரனாக்கி பல பேரை ஏழையா வச்சிருக்கிறான்னா இந்த உலகம் இயங்கணும். எல்லாரும் பணக்காரன் ஆயிட்டா கழிவு நீர் தொட்டியை சுத்தம் பண்ணது கூட ஆள் இல்லாம போயிடும், உலகம் அப்படி ஸ்தம்பிச்சிடும். அதனால பெரும்பாலும் இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்தை இயக்குவது ஏழைகள் தான். அந்த ஏழைகளை படைத்த இறைவன் அந்த ஏழைகளுக்குரிய உணவையும் சேர்த்து பணக்காரருடைய கையில கொடுத்து வச்சிருக்கிறான். கொடுத்து வச்சு நீங்க செலவழிங்கன்னு சொல்லலாம். அப்படி செலவழிக்காம இருந்தால் குற்றவாளிகள் என்றும் சொல்கிறார்கள். எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான், தன்ஹர், உங்கள்கிட்ட யாராவது யாசித்து வந்தால், எத்தனை தடவை வந்தாலும் சரி, 10 தடவை வந்தாலும் சரி, 15 தடவை வந்தாலும் சரி, அவங்கள விரட்டாதீங்க, திரும்ப திரும்ப கொடுங்க. கொடுப்பது என்பதுதான் மனநிறைவு. அதுலேயும் உணவு கொடுப்பது என்பது நிறைவான மன நிறைவு. ஒரு ஆளு வயிறார சாப்பிட்டுட்டான், அந்த சந்தோஷத்துல அவன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இறைவனை போய் தட்டும். உங்களை எல்லாம் இப்ப பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப மன சந்தோஷம். நான் இன்றைக்கு வார மாதிரி திட்டத்திலே இல்லை. என்னுடைய சகோதரர் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வாரியெல்லாம் கேட்டோம். நாங்க இது மாதிரி 2-3 இடங்களுக்கு எங்களுடைய குமரி மாவட்டத்துல நான் போயிருக்கிறேன். அப்ப அவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு வந்த உடனே ஒரு மன சந்தோஷம். இப்படி ஒரு இந்த ஸ்தாபனம் செயல்படுவதும், இங்கே இது போன்ற மக்களையும் தன் உறவினர்களாகவே கருதி, ஏதோ ஒரு அந்நியர்களா அல்ல, உறவினராகவே கருதி இங்கு வைத்திருப்பதும் மிகுந்த சந்தோஷம். இந்த ஸ்தாபனத்துக்கு உதவி செய்பவர்களுக்கு இறைவன் நிறைவாக உதவி செய்யட்டும், இதை நடத்துபவர்களுக்கும் நிறைவான உதவி செய்யட்டும். நீங்களெல்லாம் உலகத்துல கஷ்டப்பட்டாலும் எங்களுடைய நம்பிக்கையின்படி மறுமையில் நன்றாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நல்ல வாழுங்கள் என்று வாழ்த்துகிறோம். மனநிறைவோடு, ஏதோ நாங்க பெரிய ஆளு, நீங்க எங்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்றாள் அப்படிலாம் இல்லை. மன நிறைவோடு இது எங்களுடைய கடமை என்ற உணர்வோடு இதை செய்கிறோம். இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. நிறைவான வாழ்த்துக்களை பரிபூர்ணமான இதயத்தோடு பணிவான மனநிலையோடு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இறைவன் ஏற்றுக்கொள்வானாக.
சார் சார் எங்கள் கூட்டாளி நல்லா கவனிக்கணும். ஆமாம், நம்ம சோறு நிறையா வைக்க வேணாம், கறி மட்டும் நிறையா வைங்க, சரியா? சரிப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சே பார்த்து.
ஆ, அது 2 மாதம் ஆகும்ல.
ஆமாம், 3 மாதம் இருக்கும். என்ன
3 மாதம். எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டாரு ஊருக்கு.
அப்படியா போயிட்டாரா?
போயிட்டாரு. இப்போ போய் 24 ஆகுது.
சரி சரி. 24வது கரெக்டாக டைம்லாம் சொல்கிறீங்களே.
அது வெட்டு போனாரா போட்டு விட்டாச்சு.
சரி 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 சரி.
ஒரே முரண்டு விட்டாரு, போங்கன்ட்டு.
ஆ அனுப்பி விட்டீங்க, ஊருக்கு அனுப்பிட்டீங்க. Very good. சொல்லுங்க. சமையல் மாஸ்டர் கிதிருபாயுடைய கம கம கமன் இருக்கு. உள்ள வந்த ஏதோ கல்யாண பந்திக்கு வந்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு வந்து நல்ல மனம், அழகான நிறத்துல சூப்பரா சமைச்சிருக்கிறாரு. கலவி அந்த ஸ்மெல் வந்து நிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. சரி, இந்த மக்கள் வந்து இந்த ஒருவேளை உணவாவதும் திருமண வீட்டுல சாப்பிடுற மாதிரி சாப்பிடுவாங்களேங்கிற ஒரு சந்தோஷம் தான். ஆலிமுடைய பயானை கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப அழகாவே எடுத்து காட்டினாங்க. பசித்தோருக்கு உணவளிக்கும் இந்த திட்டத்தை வந்து இன்னும் நம்முடைய தனவந்தர்கள் அவங்கள தொடர்பு கொண்டு அந்த பசித்தோருக்கு உணவளிக்கும் திட்டத்துக்கு என்னெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமோ அதையும் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ஹோம்கள் இன்னும் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு வந்து அது பயனா இருக்கும். அவங்க சொன்னாங்க இல்லையா, ஒருவேளை சாப்பாடு கொடுத்து அதை வயிறார உண்டதுக்கு அப்புறம் அந்த மன திருப்தி இருக்கே, அந்த வார்த்தைகள் வந்து இறைவனின் கதவை போய் தட்டுன்னாங்க. உண்மையான வார்த்தைகள். மன நிறைவா இருக்கு, மன மகிழ்ச்சியா இருக்கு.
காயல்பட்டினத்துல வந்து கோமான் தெருவை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்களுக்கு பிறந்த நாள் அக்டோபர் 30ன்னு நினைக்கிறேன். அந்த பிறந்த நாளைக்கு வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்றாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, காக்கா இந்த மாதிரி ஏதாவது அந்த ஹோமுக்கு கொடுக்கணும். அப்போ உங்க பட்ஜெட் என்னம்மா, என்ன கொடுக்கலாம்? எளிமையான உணவும் கொடுக்கலாம், அவங்களுக்கு வயிறார நல்ல உணவு, ஒரு ஹைஃபையான உணவும் கொடுக்கலாம். பிரியாணி வேற என்ன கொடுக்கணும்னா கொடுக்கலாம், காய்கறி சாப்பாடு எதுவாக இருந்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் வந்து தொகையாக கொடுத்தாலுமோ அரிசியாக கொடுத்தாலுமோ எல்லாமே கொடுக்கறது எல்லாமே இறைவனுக்காக வேண்டி கொடுக்கறது தானே, ஏழைகளுக்கு போய் சேருது. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு 7500 ரூபா 8000 ரூபாய்க்குள்ள பாருங்க. அப்போ சரி இரவு உணவு கொடுத்தரலாம் அப்படின்ட்டு சூப்பராக அருமையான இட்லி, சாம்பார், சட்னி, வடை இவ்வளவு வந்து ஒரு வேளை உணவாக அந்த பெண்மணி பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஸோ இங்கேயே சமைச்சு அதை பரிமாறணும். மக்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நம்ம மனசு தானே காரணம். அந்த உணவு வந்து இறைவன் வந்து அதில் பரக்கத்தை கொடுப்பான், அதில் வந்து ஒரு அருள் கிடைக்கும், இறைவனுடைய அருள்.
உங்கள் கையில் ஒரு 2-3 பேருக்கு வைங்க. அதான் குடிக்காதன்னு சொன்னது. நம்ம ஒரு கரண்டி கொடுமா, அவங்கள்ட்ட எடுத்து கூட அவங்க வைக்கட்டும்.
இந்த ஹோமை கட்டி காக்கிறதுங்கிறது சாதாரண வேலை இல்லை. வீட்டில் 4 பேர் இருந்தாலே பராமரிக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்படுறோம். இங்கே 150 பேர் இருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய உதவிகள் வந்த வண்ணம் இருக்கு, நிறைய உதவிகளை எதிர்பார்த்த வண்ணம் இருக்காங்க. மலையை கட்டி இழுக்கிற மாதிரி, இவ்வளோ பெரிய மலையை நகர்த்துற மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அன்றாடம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை தான் அவங்க வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எல்லாமே ஃபைனான்சியல், சொத்து பத்து கிடையாது, வருமானம் கிடையாது, ட்ரஸ்ட் கிடையாது, ஏன்னா அது எதுவுமே இல்லை அப்படிங்கிற பொதுமக்களுடைய ஆதரவை தான் வச்சு தான் இந்த 150 பேருக்கு பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் தரக்கூடிய அந்த ஆதரவு இந்த ஹோம் இன்னும் வலுப்படுத்திட்டு இருக்கு. இந்த 150 முதியோர்கள் மட்டும் இல்லை, கண் பார்வையற்றவர்கள், உடல் குறைபாடு உள்ளவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி ஒரு 4-5 செக்ஷன்கள் வச்சிருக்காங்க. எல்லாரையும் வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கோழி, பறவை, தாரா, வாத்து இதையும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஆக நல்ல உள்ளங்கள் இதுக்கு இன்னும் வந்து உதவி செய்யணும், நல்ல முறையில் இந்த ஹோமை வந்து வழி நடத்தி செல்லணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வேண்டுகோளோட இந்த வீடியோ பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.